ஹலோ விவாஸ், அதிகாலை சரியாக 4 மணி அளவுல பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து இருந்தார். அந்த கதவை திறந்து அந்த கதவு வழியாக பெருமாள் வரும்போது சாட்சாத் அந்த பெருமாள் உயிர் பெற்று நேரடியாக வருவது போல இருந்ததாக சொல்லி அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பரவசத்துல ஆழ்ந்து இருந்ததாகவும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டு பெருமாளை வழிபாடு செய்ததாகவும் சொல்றாங்க. எனவேதான் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளிய பெருமாளுடைய இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்க்கும்போது நீங்களும் உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்துக்கோங்க. இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளுடைய ஆசிர்வாதமானது கிடைக்க கொடுங்க. அதாவது கிட்டத்தட்ட 1000 வருடம் நீங்க பெருமாளை பூஜை செய்து வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே நாள்ல அந்த சொர்க்கவாசல் வழியாக அந்த பெருமாள் வரக்கூடிய காட்சிகளை பார்த்து நீங்க அவருடைய திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. ஸோ நாளைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டே இருங்க. பெருமாள் பூலோகத்திற்கு வந்த நாள் தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது மக்கள் அனைவரையுமே ஆசிர்வாதம் செய்வதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா பூலோகத்திற்கு பெருமாள் வந்தார். அந்த வகையில தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அந்த கதவு திறந்து அந்த பெருமாள் நமக்கு காட்சி கொடுத்து இருந்தாரு. உண்மையாலுமே இந்த காட்சிகளை அந்த பெருமாளை நினைத்து கொண்டு நம்ம பார்க்கும்போது ஒரு நொடி பொழுது பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கண்ணோட்டம் இருக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா பலருமே இந்த காட்சிகளை பார்க்கும்போது பெருமாள் நேரடியாகவே உயிர் பெற்று எழுந்தருளி வந்தது போலவே இருந்தது அப்படின்னு சொல்லி பலருமே அவங்களுடைய மகிழ்ச்சியையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டு இருக்காங்க. மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்திற்கு நம்மில் பெரும்பாலானோர் போக முடியாத சூழ்நிலை கூட இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஒரு காட்சியானது வர பிரசாதமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு அருமையான காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணியமாக வந்து சேருங்க. எனவே சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளிய அந்த பெருமாளுடைய அபூர்வமான காட்சிகளையும் அதோடு இன்றைய நாள் நடந்த பல சுவாரஸ்யமான அதிசயமான தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த வைகுண்ட ஏகாதசியானது வரக்கூடுங்க. இந்த நாள்ல தான் பாத்தீங்கன்னா வடக்கு வாசல் வழியாக பாத்தீங்கன்னா பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். இந்த காட்சிகளை பார்த்துட்டு வருவதன் மூலமாக நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம மிக மிக முக்கியமான விஷயம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதனுடைய வரலாற்று கதைகளில் கூட பார்த்தீங்கன்னா 2 அரக்கர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க செய்து வந்த பாவங்கள் அனைத்தையும் நீங்கி மோட்சமானது கிடைத்து இருந்தது. அதை நினைவு கூறக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வரைக்குமே அந்த கதவு திறந்து பெருமாள் எழுந்தருளி வருகிறார். அந்த நேரத்துல நாம் அந்த பெருமாளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நாம நம்முடைய வாழ்க்கையில செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்முடைய பாவம் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய அந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சிகளை இப்போது பார்த்துட்டு வாங்க. இதுதான் அந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சி. இந்த காட்சிகளை பார்ப்பதற்காக தான் கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருடம் காத்து இருந்தோம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த காட்சிகளை பார்க்கும்போது தான் பெருமாளை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இன்றைய நாள் உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. பாவங்கள் நீங்கி விட்டாலேயே தன்னால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அதே போல இன்றைய நாள் நீங்க எந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து இருந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இப்போது தான் நம்முடைய சேனல் வழியாக தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த ஒரு காட்சிகளை பார்த்து இருந்ததாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாகவே விரதங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது இந்த ஏகாதசி விரதங்க. ஒவ்வொரு மாதத்திலேயும் 2 ஏகாதசியானது வரக்கூடும். ஒரு வருடத்துல மொத்தம் 24 இல்லைன்னா 25 ஏகாதசி வருங்க. ஏகாதசியில விரதம் இருந்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் இல்லையா? எனவேதான் வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மார்கழி மாதத்துடைய வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அந்த வகையில தான் இந்த ஆண்டுடைய வைகுண்ட ஏகாதசியானது டிசம்பர் 23ஆம் தேதியான இன்றைய நாள் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடந்து முடிந்தது. இந்த ஏகாதசி விரதமானது 3 நாள் இருக்கக்கூடிய விரதமாகவே அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நேற்றைய நாள் டிசம்பர் 22ஆம் தேதி காலை 10 மணிக்கு தசமி திதியும் அதற்கு பிறகு ஏகாதசி திதியும் வருகிறது. டிசம்பர் 23ஆம் தேதி காலை 6:27 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியானது இருக்குங்க. பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல டிசம்பர் 23ஆம் தேதியான அதிகாலை 4 மணிக்கு சொர்க்க வாசலானது திறக்கப்படுங்க. இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை டிவியில இல்லைன்னா நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நீங்க பார்த்து தரிசனம் செய்து கொள்ளலாங்க. மேலும் துளசி இலைகளை தண்ணீரில் போட்டு அதை பெருமாளுக்கு படைத்துவிட்டு அந்த தண்ணீரை இன்றைய நாள் முழுவதும் நீங்க குடித்துட்டு வரலாம். நாள் முழுவதும் எவ்வளவு தண்ணீர் வேண்டுமானாலும் நீங்க தாராளமாக குடித்துட்டு வரலாங்க. நிச்சயமாக அந்த பெருமாளுடைய ஆசிர்வாதமானது கிடைக்க கொடுங்க.
மேலும் டிசம்பர் 23ஆம் தேதி முழுவதுமே பெருமாளுடைய நாமங்களை சொல்லி இறைவனுடைய சிந்தனையிலேயே இருப்பது மிகவுமே சிறப்பானதுங்க. அன்றைய தினம் இரவு தான் கண் விழிக்க வேண்டும். டிசம்பர் 24ஆம் தேதி காலை அகத்திக்கீரை நெல்லிக்காய் சேர்த்து முழுமையான உணவு தயாரித்து அதை பெருமாளுக்கு படைத்து விட்டு நாமும் சாப்பிடலாம். அதற்கு பிறகு பகலில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தூங்கக்கூடாது. அன்றைய மாலை பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி பெருமாளை வணங்கி தான் இரவு நேரத்துல நாம தூங்கணும். வைகுண்ட ஏகாதசி நாள்ல அனைத்து விதமான வைணவ கோவில்களிலும் சொர்க்க வாசல் திறப்பு என்ற நிகழ்வானது அரங்கேறுங்க. ஆனால் ஏன் அன்றைய சொர்க்கவாசல் திறக்கப்படுது அப்படிங்கிறது பலருக்குமே தெரியாம இருக்கு. அதாவது அவதார புருஷரான எம்பெருமானுடன் போரிட்டு அவருடைய அருள் பெற்ற மது கைடபர் அப்படிங்கிற இரு அரக்க சகோதரர்களுக்குமே கூட பெருமாள் பார்த்தீங்கன்னா வைகுண்டத்தை திறந்து தன்னுடைய உலகிற்கு அழைத்து சென்றார். அதாவது அரக்கர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து இது போன்ற ஒரு காட்சியை கொடுத்திருக்காரு. அதை அனுபவித்த அரக்கர்கள் தங்களுக்கு கிடைத்த பேரு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பெருமாள் கிட்ட வேண்டி இருக்காங்க. மேலும் வைகுண்ட ஏகாதசி நாள்ல தான் திருவரங்கம் வடக்கு வாசல் வழியாக தாங்கள் அர்ச்சாவரத்துல வெளிவரகும் போது தங்களை தரிசிப்பவர்களும் தங்களை பின்தொடர்பவர்களும் எத்தகைய பாவம் செய்து இருந்தாலும் அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும். அவர்களுடைய வேண்டுகோளை பெருமாள் ஏற்றுக்கொண்டார். இதன் காரணமாகவே வைகுண்ட ஏகாதசி அன்று பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சுவாமி பவனி வரக்கூடிய நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அன்றைய தினம் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசனம் செய்துட்டு வருவதால பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நீங்காத நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைய நாள் இந்த ஒரு காட்சிகளை நீங்கள் பார்த்துட்டு வந்ததால் பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கே சென்று வந்த புண்ணியமானது உங்களுக்கு பாதி அளவுக்காது கிடைக்க கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பெருமாளை மனதார நினைத்து கொண்டு அந்த திருநாமத்தை உச்சரித்து கொண்டு பார்க்கும்போது நீங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ உங்களுடைய வாழ்க்கையில செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. பாவங்கள் நீங்கிய உடனேயே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி திதியில விரதம் தொடங்கி துவாதசி திதியில தான் முடிக்க வேண்டும். எனவே தான் வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருப்பவர்கள் இன்றைய விரதத்தை தொடங்கணுங்க. அதாவது 22ஆம் தேதி தொடங்கி இன்று பகல் பொழுவது, அதாவது பகல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உணவு உட்கொள்ளலாம். இரவு முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவையும் எடுத்துக்கொள்ளலாம். பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீ ரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலை வைத்தே பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்கள்லையும் சொர்க்கவாசலானது திறக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளிய இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்த்தது உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்ததா?
அது மட்டும் இல்லாமல் இந்த காட்சிகளை நீங்கள் இதற்கு முன்பாக நேரடியாக பார்த்த அனுபவம் இருந்தாலும், இந்த கோவிலுக்கு சென்று வந்த அனுபவம் இருந்தாலும் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல பெருமாளை பிடித்தவர்கள், அதாவது பெருமாள் சாமி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பெருமாளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.